அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், பிரயாக்ராஜ், அயோத்தி, காசி, கயா, நீங்கள் யாராவது இந்த பகுதிகளுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா 7305302228, 7305302228. எங்களுடைய டீமை சேர்ந்த அன்பு சகோதரி ஹேமா அவங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போவாங்க. அவங்கள தொடர்பு கொள்ளவும். நம்பர் 2, ஷிரடிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் நண்பர் திரு சாய் சிவா அவர்கள் அவரோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363 இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா இது எல்லாமே ஆல் ஃப்ளைட் ஜேர்னி. நம்பர் 3, எங்களுடைய வருடாந்திர கேலண்டர் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது வந்து விலையில்லாத கேலண்டர், விலை மதிப்பில்லாத கேலண்டர், எந்தவித கட்டணம் இல்லாமல் நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9150623623, 9150 623 623 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய மாவட்டம் போன்ற விவரங்களை அது வித்து உங்களுடைய நீங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுடைய மொபைல் நம்பரையும் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சேர்த்து எங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு லகுவாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக திருமீயச்சூர் கோயிலுக்கு லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான நம்பர் 7200569569. ஏற்கனவே சொல்லிட்டேன், கேலண்டர் புக் பண்ண 9150623623, வெள்ளிக்கு வந்து 7200569569. அதே போல் 1/10/2024 வந்து பூர நட்சத்திரம், திருநீர்மலையில் அன்னப்பிரசாத நிகழ்வு. 2/10/2024 அன்றைக்கி அமாவாசையும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றா வருது. ஸோ மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரியில் சாயந்தரம் அன்னப்பிரசாதம், மதியம் வந்து மேலே திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலில் அன்னப்பிரசாதம், ஸ்ரீரங்கத்தில் அன்னைக்கு மதியம் வந்து அன்னப்பிரசாதம். பங்கு பெறுங்கள், பயன்பெறுங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் வந்து இணைந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணணும். அதுக்கான சப்போர்ட்டையும் வந்து நீங்கள் உருவாக்கி கொடுங்கள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளை மறுதினம் திங்கட்கிழமை, 2 நாளும் என்னுடைய ஆரியூர் சகோதர சகோதரிகளை சந்திக்க நான் ஆவலுடன் இருக்கின்றேன். ஒரே ஒரு விஷயம், ஏற்கனவே பார்த்தவங்க சும்மா வந்து பார்க்கணுன்னா நீங்கள் சொல்லிவிடுங்க, அந்த ஸ்லாட் ஃப்ரீயாக இருந்தால் நான் கொடுக்குறேன். அதர்வைஸ் வந்து தீபாவளிக்கு நான் வந்து சாரீ கொடுக்கணும், வேஷ்டி கொடுக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நான் திருவண்ணாமலை நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வரீங்கன்னா, வெளியூர்லேருந்து வரீங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லிவிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி டைம் உங்களுக்கு அலோகேட் பண்ணி உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9962294600, 9962294600.
திருவண்ணாமலை மேரேஜுக்கு தேவையான தங்கமோ அதுக்கு தேவையான காய்கறியோ மளிகையோ உதவி செய்யுங்கள். நல்ல விஷயத்துக்கு நாம் எல்லாருமே ஒன்று கூடுவோம். அதுக்கடுத்த தீபாவளியை பொறுத்த வரைக்கும் புடவை வேஷ்டி, நீங்கள் எடுக்கிற பட்ஜெட்டில் ஒரு புடவை ஒரு வேஷ்டி, அது 300 ரூபாய் 500 ரூபாய்னா கூட வாங்கிக்கலாம். நேற்று கூட ஒரு 1000 புடவை வாங்கிட்டோம். 1000 வேஷ்டியும் வந்து ஆல்ரெடி மேனுஃபேக்சர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்மகிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு வேஷ்டி புடவை வந்தாச்சு. இலக்கு 10,000, 3000 அடைஞ்சிட்டோன்னு நம்புகிறேன். ஸோ முகம் தெரியாத இந்து உறவுகளும் தீபாவளியை கொண்டாடக்கூடிய உறவுகளும் அந்த உறவுகளுக்கு ஒரு வேஷ்டி வாங்க முடியாத, ஒரு புடவை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கவங்களுக்கு, ஒரு புத்தாடையோட ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாட முடியாத சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இது போய் சேரட்டும். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு அற்புதமான ஒரு கதை. இந்த கதை வந்து நான் ரொம்ப அதாவது நிறைய கதைகள் வித்தியாசமான கோணத்தில் கதாசிரியர்கள்லாம் எழுதுகிறாங்க. அந்த வகையில் இந்த கதையும் ஒரு வித்தியாசமான கதை. ஒரு கதை என்னென்னா, ஒருவன் வந்து தொழிலே வந்து pickpocket அடிப்பது. அவர் பார்த்திபன் ஒரு படத்தில் சொல்வார், இருக்கிறதே மோசமான அவர் இன்ஸ்பெக்டராக வருவார், எல்லாத்தையும் விட்டுருவார், என்ன குற்றம் சொன்னால் செய்தாலும் விட்டுருவார், லேசாக தண்டித்து விட்டுருவார். ஆனால் pickpocket அடிக்கிறவங்களை மட்டும் செம்ம அடி அடிப்பார், செம்ம அடி அடிப்பார். ஏன்னா வந்து அடுத்தவனுடைய உழைப்பை வந்து நீ வந்து பிடுங்குற, இது வந்து நாட் அக்செப்டபிள்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த pickpocket அடிக்கிறவனும் வந்து எப்போதுமே வந்து pickpocket அடிக்க வேண்டியது, மாட்ட வேண்டியது, ஜட்ஜு வந்து அவருக்கு ஒரு 3 மாதம் 6 மாதம் தண்டனை கொடுக்க வேண்டியது, மறுபடியும் வெளில போவான், மறுபடியும் pickpocket அடிப்பான், மறுபடியும் மாட்டுவான். இது தொடர்கதையாக இருந்தது. ஜட்ஜு கேட்பார், ஏன்டா உனக்குலாம் வெக்கமாக இல்லையா, நீ தொடர்ந்து pickpocket அடிச்சுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை முன்வைப்பார். அப்போ இவன் சொல்லுவான், நானும் தொடர்ந்து pickpocket அடிக்கிறேன், நீங்களும் அதே தண்டனை தரீங்க, உங்கள் தண்டனை சட்டத்தை திருத்தவே மாட்டீங்களான்னு சொன்னோடனே MA BL படித்த ஒரு ஜட்ஜுக்கு வந்து சுருக்குன்னு இருக்கும். என்னடா இது நம்மளை போய் இப்படி கேள்வி கேட்டுட்டானே, இவன் அடிக்கிறது pickpocket, இவன் பண்ணுறது திருட்டுத்தனம், நீ திருந்த மாட்டியான்னு கேட்டால் உங்கள் சட்டத்தை திருத்த மாட்டியான்னு நம்மளை நக்கலாக ஒரு நையாண்டித்தனத்தோட கிண்டல் பண்ணுறான், இவனுக்கு பாடம் புகட்டணும்னு சொன்னோடனே அவருக்கு அந்த ஜெயிலர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவன் போகிற ஜெயிலுக்கு வந்து எந்த ஜெயிலுக்கு போனால் அந்த ஜெயிலரை கூப்பிட்டு, ஜெயிலர் பொதுவாக ஹைகோர்ட் கண்ட்ரோல்னால, சாரி ஜட்ஜஸ் கண்ட்ரோல்னால அந்த ஜெயிலர்கிட்ட சொல்கிறான், இது போல் இவன் வருவான், இவனுக்கு வந்து இந்த விஷயம் மட்டும் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவார். என்ன விஷயம்னா, அந்த ஜெயிலில் யாரெல்லாம் pickpocket அடிச்சிருக்காங்க நம்பர்ஸ் கேட்பார். மொத்தம் 10 பேர் இருக்காங்க, இவனை சேர்த்து 10 பேரையும் ஒரே பிளாக்ல போடு, ஒரே ரூமில் போடு.
போட்டுட்டு அந்த நம்ம அந்த அவன் பேர் பக்கிரின்னு வச்சுங்க, இந்த pickpocket அடிக்கிறவன் பேர், மாட்டிக்க எப்பவுமே இந்த ஜட்ஜை கிண்டல் பண்ணுவன் பேர். அந்த பக்கிரிக்கிட்ட மட்டும் நீ ஜெயிலர் நீ கூப்பிட்டு சொல்லு, என்ன சொல்லுன்னா, உனக்கு வந்து வழக்கமாக கொடுக்கக்கூடிய சாப்பாடு அதெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீ வந்து உன் சாப்பாடுக்கு நீ வேலை செஞ்சுக்கணும், நீ சும்மா இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தாயம் ஆடிட்டு சீட் ஆடிட்டு ஓடி போகிறதுக்கெலாம் இங்கே வந்து இது ஜாலியான வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க் கிடையாது. நீ வந்து இந்த வேலைகள் கடுமையான வேலைகள் இருக்காங்க, அதுக்கு சம்பளம் 200 ரூபா, ஒரு வேளை டிஃபன், காலைல டிஃபனுக்கு 50 ரூபா, இரவு டிஃபனுக்கு 50 ரூபா, மதியம் சாப்பாடு 100 ரூபா, அந்த கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அந்த ஜெயில் கேன்டீனில். உனக்கு இங்கே எதுவுமே இலவசமாக கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவனும் ஒத்துப்பான். இதில் என்ன இருக்குது, நான் உழைச்சி சம்பாதிச்சேன், நான் உழைக்க தெரியாத உடம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதே போல் உழைச்சிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு அவன் ரூமுக்கு போய் குளிச்சுட்டு நம்ம ரூமில் போய் ஒரு ஆடைகள் மாற்றிட்டு மறுபடியும் போய் சாப்பிட போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது அந்த பணத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு வருவான். இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, அந்த 9 பேர் மிச்சம் pickpocket இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து அந்த ஜெயிலர் கூப்பிட்டு சொல்லிடுவார், தினமும் ஒருத்தன் அவன் பணம் சம்பாதிச்சு வரும்போது அந்த பணத்தை நீங்கள் வந்து pickpocket அடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடிச்சிடலாம், அது மேட்டர் இல்லை. ஆனால் எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையுமே அந்த pickpocket அடித்தது நீங்கள் தான்றதை அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிடுவார். சரின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு சோறு கிடையாது, ரெண்டாவது உங்களுக்கு கடுமையான உங்கள் தண்டனையை கடுமையாக்கிடுவோம் அப்படின்னோன்னா அவங்களும் பயந்து சரின்னு சொல்லுவாங்க. அதே போல் முதல் நாள் அந்த பக்கிரி வந்து pickpocket அடிச்சுட்டு ஜெயிலுக்கு வந்த பக்கிரி வந்து முதல் நாள் வேலை பார்த்துட்டு பணத்தை எடுத்துகிட்டு ரூமுக்கு வரும்போது அவனோட பணத்தை pickpocket அடிச்சுருவாங்க. அந்த 9 பேரில் ஒருத்தன். அவனுக்கு சாப்பாடுக்கு பணம் இருக்காது. கெஞ்சி கெஞ்சணும், ஐயோ பசி கொடுமை என்னால் தாங்க முடியல, தயவுசெய்து என்னை வந்து எப்படியாவது சாப்பாடு கொடுங்க, அந்த பணத்தை யாராவது எடுத்துனா கொடுத்துருங்க, பணம் கொடுக்காம கேன்டீனில் சோறு கொடுக்க மாட்டாங்க, கெஞ்சி கூத்தாடுவான், கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது நாளும் வந்து வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா தான் சோறுன்னும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பான், ரொம்ப கஷ்டப்பட்டு பதுக்கி வச்சுருப்பான். அந்த 9 திருடலாம் இன்னொரு திருடன் வந்து ரொம்ப அவனோட ரொம்ப பெரிய ஃப்ராடு. அவன் பக்காவாக அந்த pickpocket அடிச்சிடுவான். அவன் பணத்தை மறைச்சி வச்சிருந்த இடத்துலேருந்து அடிச்சிடுவான். ரெண்டாவது நாள் பட்டினியில் அவன் துடிப்பான், ஐயோ நான் இல்லைன்னா செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு கொஞ்சோண்டு சோறு போட்டு நைட்டு தூங்க வச்சுருவாங்க. அப்புறம் 10 நாளில் அந்த தண்டனை காலம் முடிஞ்சோடனே அந்த எல்லாருமே வந்து ஜெயிலை விட்டு அனுப்பும்போது முதல்ல பக்கிரிக்கிட்ட கேட்பாங்க. அப்போ ஜட்ஜு வந்து கூப்பிட்டு கேட்பார். அவரே வந்து அந்த ஜெயிலுக்கு வந்து, என்ன பக்கிரி எப்படி இருந்தது ஜெயிலுன்ட்டு. ஜெயிலை பற்றிலாம் எனக்கு தெரியாது, pickpocket அடித்தா எவ்வளோ, pickpocket அடித்த போது பணத்தை பறி கொடுத்தவங்க நகையை பறி கொடுத்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் இந்த 10 நாளில் புரிஞ்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையில் இனிமேல் நான் வந்து pickpocket அடிக்க மாட்டேன்னு அவன் சொல்லிடுவான்.
மிச்சம் 9 பேரை கேட்பாங்க. அப்போ உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு அந்த ஜட்ஜு கேட்கும்போது அவர் சொல்லுவாங்க, அந்த 9 பேரும் pickpocket அடித்ததோடைய வலியை புரிஞ்சுக்கிட்டோம், அதை அந்த வலியினால் ஏற்படக்கூடிய அந்த சாப்பாடு இல்லாமல் அவன் பட்ட கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டோம், இனிமேல் நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அந்த சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக வந்து திருக்குறளில் வந்து ஒரு நல்ல திருக்குறள் ஒரு நல்ல விஷயம் சொல்ல, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து அப்படின்னு சொல்லிட்டு, குற்றம் செய்யப்பட்ட சூழ்நிலையை ஆராய்ந்து குற்றவாளி மீண்டும் அத்தகைய குற்றத்தை செய்யாத வண்ணம் தண்டனை வழங்குகிறவன் தான் சிறந்த அரசன் ஆவான்னு சொல்லிட்டு. இது என்னன்னா, இந்த ஜட்ஜு வந்து நிறைவாக சொல்லுவார் சொல்லிட்டு, சட்டத்தையோ தண்டனையோ கடுமையாக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு ஆஸ் அ ஜட்ஜ் எனக்கு இல்லை, ஆனால் ஜெயில் வழக்கங்களை முன் அனுமதியோடு பரிச்சார்த்தமான முறையில் மாற்றும் அதிகாரம் ஜெயிலருக்கு உண்டு. ஸோ உங்கள் இப்போது அதனால தான் அவரை வச்சு நான் இது பண்ணேன். ஸோ இனிமேல் வந்து ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு செகண்டில் தட்டிக்கிட்டு போகிறது எவ்வளோ அக்கிரமம்னு இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ அதே போல் pickpocket கொடுத்தவன் பசியில் துடிக்கிறதை பார்க்க சைக்கிளை செத்தாலும் இனிமேல் pickpocket அடிக்க மாட்டேன்னு அந்த 10 பேரும் ஒருங்கே சொன்ன விஷயம்தான் நம்ம கவனிக்கத்தக்கது. எந்த சூழ்நிலையுமே ஞாபகம் வச்சுங்க, நல்லவங்களை கடவுள் கைவிட மாட்டார், கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பார், கைவிட்டுருவார். ஸோ நீங்கள் நல்லவங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. நீங்கள் நல்லவன் நல்லவன் அப்படின்ற போது எதுக்கும் பயப்படாதீங்க. நிறைவாக ஒரு விஷயம், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி திருச்செந்தூர் பௌர்ணமியில் ஒரு பாப்பா, பேர் சொல்ல விரும்பல, உனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. லெட்டரை படித்தேன், காலைல தான் படித்தேன். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. ஒரு பையன் அவன் அந்த பொண்ணு படக்கூடிய அவஸ்தைகள், அந்த அவ வந்து சந்திக்கக்கூடிய அவமானங்கள், அவலங்கள், அதை அந்த கடிதத்தை நான் விவரிப்பது வந்து முறையாக இருக்காது. அப்போது இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கும் அந்த பெண்ணோட கதைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போது அந்த பொண்ணுக்கு வலியை கொடுத்தவர்களுக்கு அந்த பொண்ணு நிச்சயமாக வலியை கொடுக்காமல், வலியை வந்து இப்போ அவங்க வந்து கடப்பாரை வச்சு குத்திருப்பாங்க, அட்லீஸ்ட் பின்னை வச்சு பின்னை குத்துனா என்ன வலி வரும், ரத்தம் வரும் அப்படின்றதாவது உணர்த்தாமல் அந்த பொண்ணுக்கு வெற்றி கிடைக்காது. அவள் பாட்டு நான் என் பிள்ளைய படிக்க வச்சேன், நான் வந்து பணத்தோடு இருக்கின்றது வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்காது. அப்போ இந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு வந்து பணமும் வரணும், பதவியும் வரணும். அடுத்த கட்டம் அந்த பொண்ணு நகர்ந்தால்தான் அது ஒரு வழியாக இருக்கும். நம்மளுடைய உயரம் உயர உயர இந்த தொட்டு பிடித்தவர்கள்லாம் வந்து காணாமல் போயிடுவாங்க. அதே போல் அந்த உயரத்துக்கு நம்ம போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த உயரத்துக்கு போகிற விஷயமே நம்மளை பள்ளத்தில் தள்ளணும்னு நினச்சவங்களுக்கு ஒரு பெரிய வழியை கொடுக்கும். எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு எக்ஸாம்பிள், அண்ணன் தம்பி 5 பேர், சொத்து அல்லிவளாகன்ற ஊரில் வந்து தம்பியை ஏமாத்துறாங்க. எல்லாம் கூட்டு களவாணிகள். ஆனால் அந்த அளத்தில் வந்து தம்பி வந்து is fighting. அவரோட நேரம் குட் டைம் என்னென்னா, இவங்க ஏமாற்றிட்டாங்க, ஆனால் அவர் பேரில் உள்ள இடம் தெரியாமல் ஒருத்தர் வீடு கட்டிடுறார். அப்போது நல்லவங்களுக்கு இது போல் கடவுள் கூட இருப்பார். இப்போ அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அவங்க உனக்கெல்லாம் இல்லை உன்னை போடா அப்படின்னு சொன்னால், அடித்தவனை துரத்திருந்தாங்க, ஏதோ பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த காலை பிடிச்சி இழுத்துருந்தேன்னு சொன்னால் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த இடத்துல அவருடைய குட் டைம் என்னென்னா, அவருக்கு தவறுதலாக ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, எல்லாரும் கையெழுத்து போட்டுறாங்க. அந்த இடம் எதுன்னு தெரியாமல் அவசரப்பட்டு வீடை கட்டிட்டு இன்றைக்கி அதில் ஒரு 30-50 லட்ச ரூபா வீடை கட்டினோடனே இப்போ திரும்ப இவர்கிட்ட எல்லாருமே வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அந்த அந்த நமக்கு நம்ம வந்து பர்ஃபெக்ட் அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து கடவுள் வந்து ஏதாவது மனுஷ ரூபத்தில் யாராவது அமைச்சு நம்மளை காப்பாற்றுவார், இல்லை கடவுளே வருவார், அவரே வரக்கூடிய விஷயங்களும் உண்டு. இதை நாம் யாரும் கவனிக்கிறதில்ல. ஸோ நீங்கள் நல்லவங்கன்ற பட்சத்தில் சுற்றி இருக்கக்கூடிய அநீதிகள் கண்டு நீங்கள் ரொம்பலாம் பொங்க வேண்டாம். இதுக்கு வந்து இப்படி தான் அப்படின்றத வந்து தீர்மானம் பண்ணீங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற பெஸ்ட் ரிசல்ட் வந்து நீங்கள் உங்கள் life டைம்லேயே உங்களுடைய மூச்சு முடிகிறதுக்குள்ளே நீங்கள் கட்டாயம் அதை வந்து உணர்வீர்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.